ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 13/4/1981. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஆன்மீக ரோஜாவின் விசேஷம். இன்று தோட்டத்து உரிமையாளர் தன்னுடைய ஆன்மீக ரோஜா குழந்தைகளை பார்த்துட்ருக்கிறாங்க. நாலாபுறங்களிலும் இருக்கின்ற ஆன்மீக ரோஜா குழந்தைகள் பாப்தாதாவினுடைய எதிரில் இருக்கிறாங்க. ஸ்தூலமாக எங்கே அமர்ந்திருந்தாலும் பாப்தாதா அவங்களையும் தன்னுடைய கண்களின் எதிரில் தான் பார்த்துட்ருக்கிறாங்க. இப்போ கூட பாப்தாதா குழந்தைகளுடைய எண்ணங்களை கேட்டுட்ருக்கிறாங்க. அனைவரும் நேர் எதிரில் அமர்ந்து முரளி கேட்க விரும்புகிறாங்க. ஆனால் கீழே அமர்ந்திருந்தாலும் குழந்தைகளை பாப்தாதா நேர் எதிரில் பார்த்துட்ருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆன்மீக ரோஜாவினுடைய நறுமணம் பாப்தாதா கிட்ட வந்துட்டுருக்குது. அனைவரும் வரிசைக்கிரமாக இருக்கிறாங்க. ஆனால் இந்த நேரம் அனைவரும் ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற அதே ஆன்மீக நறுமணத்தில் நம்பர் 1 நிலையில் இருக்கிறாங்க. ஆகையினால ஆன்மீக நறுமணம் பதனம் வரையிலும் வந்து சேர்ந்துட்டுருக்குது. ஆன்மீக நறுமணத்தின் விசேஷங்களை தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பாபானுடைய உறைவிடம் எதன் ஆதாரத்தில் ஆன்மீக நறுமணம் நிரந்தரமாக ஒரே சீராக மற்றும் வெகு தொலைதூரம் வரை பரவுது, அதாவது பிரபாவத்தை ஏற்படுத்துது? இதற்கான மூல ஆதாரம் ஆன்மீக உள் உணர்வு. எப்பொழுதுமே ஆத்மா ஆத்மாவை பார்த்துட்ருக்குது, ஆத்மாவோடு பேசிகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உள் உணர்வில் இருக்கணும். ஆத்மா தான் தனித்தனியான தன்னுடைய பங்கை செஞ்சிட்ருக்குது. நான் ஆத்மா எப்பொழுதும் பரமாத்மாவினுடைய குடைநிழலில் இருந்துகிட்ருக்கிறேன். நான் ஆத்மா, என்னுடைய ஒவ்வொரு எண்ணமும் பரமாத்மாவினுடைய ஸ்ரீமத்துக்கு புறம்பாக இருக்க முடியாது. ஆத்மா என்னை செய்பவர் கருவி செய்விப்பவனுடைய ஆதாரத்தில், அதாவது செய்விப்பவர் மேலான சுப்ரீம் பரமாத்மா அவருடைய ஆதாரத்தில் நான் கருவி செய்பவன், நான் செய்பவன் மற்றும் அவர் செய்விப்பவர். அவர் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார், நான் நடந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு கட்டளையின் மீதும் ஆத்மா எனக்காக எண்ணம், சொல் மற்றும் செயலில் எப்பொழுதும் எஜமானன் பாபா ஆஜராக இருக்கிறார். ஆகையினால எஜமானனுடைய எதிரில் எப்பொழுதும் ஆத்மா நான் சரி எஜமானே அப்படின்னு இருக்கிறேன். எப்பொழுதும் ஆத்மா மற்றும் பரமாத்மாவோடு இணைந்திருக்கிறேன்.
பரமாத்மா ஆத்மா நான் இல்லாமல் இருக்க முடியாது. மேலும் நானும் பரமாத்மா இல்லாமல் தனியாக இருக்க முடியாது. அந்த மாதிரி ஒவ்வொரு வினாடியும் எஜமானரின் கூடவே இருப்பதை அனுபவம் செய்கிறவங்க எப்பொழுதும் ஆன்மீக நறுமணத்தில் அழியாதவர்களாக மற்றும் ஒரே சீரான நிலையில் இருப்பாங்க. இதுதான் மனம் நிறைந்த ஆன்மீக ரோஜாவின் நம்பர் 1 விசேஷம். அந்த மாதிரியானவரினுடைய பார்வையிலும் எப்பொழுதும் பரமாத்மா நிரம்பி இருப்பவராக இருப்பாங்க. அவர் தந்தையினுடைய பார்வையிலும் தந்தை அவருடைய பார்வையிலும் நிரம்பி இருப்பவராக இருப்பாங்க. அந்த மாதிரி ஆன்மீக ரோஜாவுக்கு உடல் மற்றும் உடலினுடைய உலகம் மற்றும் பழைய உடலின் உலகத்தினுடைய பொருட்கள் நபர்களை பார்த்து கொண்டிருந்தாலும் இவங்களுக்கு தென்படாதவர்களாக இருப்பாங்க. உடல் மூலமாக பேசி கொண்டிருக்கிறேன், ஆனால் ஆத்மாவை பார்க்குறேன், ஆத்மாவோடு பேசுகிறேன். ஏன் அப்படின்னா அவங்களுடைய கண்களினுடைய உலகத்தில் எப்பொழுதும் ஆன்மீக உலகம், பரிஸ்தாக்களின் உலகம், தேவதைகளினுடைய உலகம் இருக்குது. எப்பொழுதும் ஆன்மீக சேவையில் இருப்பாங்க. பகலானாலும் இரவானாலும் அவங்கள பொறுத்த அளவில் எப்பொழுதும் ஆன்மீக சேவை. அந்த மாதிரி ஆன்மீக ரோஜாக்களிடம் அனைத்து ஆத்மாக்களும் தன்னை போன்ற ஆஸ்திக்கு உரியவர்களாக ஆகிடணும் அப்படிங்கிற ஆன்மீக பாவனை எப்பொழுதும் இருக்குது. மற்றவர்கள், அதாவது மற்றதினுடைய வசமான ஆத்மாக்களுக்கு தந்தை மூலமாக பிராப்தியாகி இருக்கும் சக்திகளின் சகயோகம் கொடுத்து அவங்களுக்கும் அனுபவம் சேவிக்கணும். யாருடைய பலகீனங்களையும் மற்றும் குறைகளையும் பார்க்க மாட்டாங்க. தன்னால் தாரணை செய்யப்பட்ட குணங்களின் சக்திகளின் சகயோகம் கொடுக்கும் வள்ளலாக ஆகுங்க. பிராமண பரிவாரத்தை பொறுத்த அளவில் சகயோகி, மற்ற ஆத்மாக்களுக்காக மகாதானி. இவர் இந்த மாதிரியானவர் அப்படிங்கிற இந்த பாவனை இல்லாமல் இவரையும் தந்தைக்கு சமமாக ஆக்கணும் அப்படிங்கிற சுப பாவனை இருக்கும். கூடவே இதுதான் உயர்ந்த விருப்பமும் ஆகும். இந்த அனைத்து ஒன்றுமில்லாத துக்கமான அமைதியில்லாத ஆத்மாக்கள் எப்பொழுதும் அமைதியான சுக சொரூபமான அனைத்தும் நிறைந்தவராக ஆகிடணும். அவங்களுடைய மனசுல எப்பொழுதுமே உலக மாற்றம் மிக விரைவில் எப்படி ஏற்படும் அப்படிங்கிற எண்ணம் தான் இடைவிடாது ஓடிட்டு இருக்கும். இவரைத்தான் ஆன்மீக ரோஜா அப்படின்னு மகாராஷ்டிராவை சேர்ந்தவர்களின் சேவைக்கான வாய்ப்பு. மகாராஷ்டிராவை சேர்ந்தவங்க எப்பொழுதும் ஒரு மகா வார்த்தையை நினைவில் வச்சாங்க அப்படின்னா அனைவரும் மகான், அதாவது நம்பர் 1 ஆக ஆயிடுவாங்க.
மகாராஷ்டிராவை சேர்ந்தவங்களுடைய லட்சியமாக என்ன இருக்குது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. மகானாக ஆகணும், தன்னையும் மகான் ஆக்கணும், உலகையும் மகானாக ஆக்கணும். இதுதான் எப்பொழுதும் நினைவில் இருக்குது இல்லையா? மேலும் கர்நாடகத்தை சேர்ந்தவங்க எப்பொழுதும் நாடகத்தில் கதாநாயகனின் பங்கேற்று செய்கிறவங்க. ஆவதும் கதாநாயகன், ஆக்குவதும் கூட கதாநாயகனாகத்தான். ஆந்திரா அப்படின்னா இருளை அகற்றவங்க, அனைத்து விதமான இருளையும் அகற்றவங்க. ஆந்திராவில் ஏழ்மையினுடைய இருளும் அதிகம் இருக்குது. அப்படி ஏழ்மையை அகற்றி அனைவரையும் நிரம்பியவர்களாக ஆக்கணும். அப்படியே ஆந்திராவை சேர்ந்தவங்க உலகத்தில் எப்பொழுதும் செல்வம் நிறைந்தவராக ஆக்குறவங்க. உடலின் ஏழ்மையும் இல்லை, பணம் செல்வத்தின் ஏழ்மையும் இல்லை, மற்றும் மனதின் சக்திகளின் ஏழ்மையும் இல்லை. உடல், மனம், செல்வம் மூன்று ஏழ்மையும் அகற்றுறவங்க தான் ஆந்திராக்காரவங்க. இந்த இருளை அகற்றி எப்பொழுதும் வெளிச்சத்தை கொண்டு வருவாங்க. அப்படி ஆந்திராவை சேர்ந்தவங்க மாஸ்டர் ஞான சூரியனாக ஆகிட்டாங்க அப்படிங்கிறாங்க பாபா. மதராஸ் அப்படின்னா எப்பொழுதும் ராசில் மூழ்கி இருக்கிறவங்க, அதாவது நடனத்தில் மூழ்கி இருக்கிறவங்க. சமஸ்காரத்தை இணைக்கும் நடனம், மேலும் குஷியினுடைய நடனமும் இருக்குது. மேலும் பிறகு ஸ்தூலமாகவும் நடனம் செய்கிறவங்க. மத அப்படின்னா மூழ்கி இருப்பதையும் சொல்றது. சந்திப்பு அப்படின்னா பெறுவது. அப்படி பெற்றுட்டீங்க இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இறுதியிலும் கண்களினுடைய சந்திப்பு வரை சென்றடையணும். பாப்தாதாவை பொறுத்தளவில் கீழே அமர்ந்திருக்கிறவங்க மற்றும் மேலே அமர்ந்திருக்கிறவங்க அனைவருமே முக்கியமானவங்க, விஐபி தான். அடுத்ததாக டீச்சர்களோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாப்தாதா அனைத்து பொறுப்பில் இருப்பவர்களாக ஆகியிருக்கும் சேவாதாரிகளை எந்த ரூபத்தில் பார்க்க விரும்புகிறார்? இதை தெரிஞ்சிருக்கீங்களா? பாப்தாதா அனைத்து சேவாதாரிகளையும் எப்பொழுதும் தனக்கு சமமான, எப்படி தந்தை காரியம் செய்யணும் அப்படிங்கிற காரணத்தினால அவதரிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு சேவாதாரியும் சேவைக்காக அவதரிச்சு இருக்கும் அவதாரமாக ஆகிடணும். நாடக திட்டப்படி ஒரு அவதாரம் இந்த பூமியில் வர்றாங்க அப்படின்னா எவ்வளோ மாற்றம் செய்திடுறாங்க. அவரும் ஆத்ம சக்தி உள்ளவங்க. மேலும் இதுவோ இந்த அளவு பரமாத்மா சக்தி சொரூபமானவங்க. நாலா புறங்களிலும் அவதாரமாக அவதரிச்சிட்டாங்க அப்படின்னா என்ன ஆயிடும்?
சுலபமாக மாற்றமாயிடும். எப்படி தந்தை பிரம்மாவினுடைய உடலை கடனாக எடுக்கிறாங்க, ஆனால் பந்தனத்தில் வர்றது கிடையாது. எப்பொழுது விரும்புகிறாங்களோ வராங்க, எப்பொழுது விரும்புகிறாங்களோ சென்றுடுறாங்க. முற்றிலும் பந்தனமற்ற நிலை. அதே மாதிரி அனைத்து சேவாதாரி உடலின் சமஸ்காரங்களின் சுபாவத்தின் பந்தனத்திலிருந்து விடுபட்டு எப்பொழுது விரும்புகிறீங்களோ எப்படி விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி சமஸ்காரத்தை கடைபிடிக்க முடியும். எப்படி உடலை நடத்த விரும்புகிறீங்களோ அப்படி நடத்த முடியும். எப்படி சுபாவத்தை உருவாக்க விரும்புகிறீங்களோ அப்படி உருவாக்க முடியணும். என்னுடைய சுபாவமே அந்த மாதிரி, நான் என்ன செய்வது என்று அப்படி இருக்கக்கூடாது. என்னுடைய சமஸ்காரம், என்னுடைய பந்தனம் என்று அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஆனால் எப்படி தந்தை முற்றிலும் பந்தனமற்றவராக இருக்கிறார், அதே மாதிரி பந்தனமற்றவராக இருக்கணும். சிலர் நாமும் பிறப்பு இறப்பினுடைய சக்கரத்தின் காரணமாக உடலின் பந்தனத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது பந்தனமா என்ன? இப்பொழுதோ உடல் உங்களுடையதே இல்லை. பின்பு உங்களுடைய பந்தனம் அப்படின்னு எங்கிருந்து வர முடியும்? எப்பொழுது உடல்ல இருந்து கொண்டே இறந்தவராக ஆகிட்டாங்க அப்படின்னா உடல் யாருடையதாக ஆச்சு? உடல், மனம், பணம் மூன்றையும் அர்ப்பணம் செய்திருக்கிறீர்களா அல்லது இரண்டை மட்டும்தான் அர்ப்பணம் செஞ்சிருக்கீங்களா? ஒன்றை செய்யவில்லையா? எப்பொழுது என்னுடைய உடலே இல்லை, என்னுடைய மனமே இல்லை அப்படிங்கிற போது பந்தனம் இருக்க முடியுமா? என்ன செய்வது? பல ஜென்மங்களுடைய சமஸ்காரம். உடலினுடைய கணக்கு வழக்கு அப்படிங்கிற வார்த்தைகள் கூட பலகீனத்தின் வார்த்தைகள். ஆனால் இப்போ பழைய ஜென்மத்தின் பழைய கணக்கு சங்கமயுகத்தில் முடிவடைந்தது, புதியது தொடங்கிடுச்சு. இப்போ அந்த பக்கத்தின் பழைய பதிவேடு முடிவடைஞ்சிடுச்சு, புதியது தொடங்கப்பட்டு இருக்குது. இப்போ அந்த பக்கத்தின் பழைய பதிவேடு முடிவடைஞ்சிருச்சா அல்லது இதுவரையிலும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு இருக்குதா? முடியவில்லையா? பாப்தாதா என்ன பார்க்க விரும்புகிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்குறாங்க. இத்தனை அனைத்து அவதாரங்களும் வெளிப்பட்டுட்டாங்க அப்படின்னா உலகத்தில் குழப்பம் ஏற்பட்டுடும் இல்லையா? அவதாரம் அப்படின்னா மேலே இருந்து வரக்கூடிய ஆத்மா மூலவதனத்தினுடைய நிலையில நிலைத்திருந்து மேலே இருந்து கீழே வந்துடுங்க.
கீழே இருந்து மேலே செல்லாதீங்க. நீங்கள் இருப்பதே பரந்தாம நிவாசி. ஆத்மா சதோ பிரதான ஆத்மா. தன்னுடைய ஆதி அனாதி சொரூபத்தில் இருங்க. இறுதியினுடைய நினைவில் இருக்காதீங்க. அனாதி ஆதி நிலையில் இருங்க. பின்பு என்ன ஆகிடும்? தானும் பந்தனமற்றவர். மேலும் யாருக்கு சேவை செய்வதற்கு பொறுப்பாளராக ஆகியிருக்கீங்களோ அவங்களும் பந்தனமற்றவர்களாக ஆகிடுவாங்க. இல்லை அப்படின்னா அவங்களும் ஏதாவது பந்தனத்தில் கட்டுப்பட்டு விடுறாங்க. சுயம் தன்னை அவதரித்து இருக்கும் ஆத்மா அப்படின்னு புரிந்து காரியம் செய்யுங்க. பின்பு மற்றவர்களும் உங்களை பின்பற்றி நடப்பாங்க. எப்படி சாக்கார பாபாவை பார்த்தீங்க? என்ன நினைவு இருக்குது? தந்தையின் கூடவே நானும் கர்மாதீத் நிலையில இருக்கிறேன். மேலும் தேவதை நிலையில குழந்தை பருவத்தில் இருப்பேன். அனாதி ஆதி ரூபம் எப்போதும் நினைவில் இருக்குது அப்படின்னா தந்தையை பின்பற்றி நடப்பது. டீச்சர்களோடு திருப்தியாக இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கவே அவசியம் இல்லை. டீச்சர்களிடம் கேட்பது அப்படின்னா அவங்களை அவமதிப்பது. ஆகையினால பாப்தாதா அவமதிக்கவோ முடியாது இல்லையா? தந்தைக்கு சமமாக பொறுப்பில் இருக்கிறவங்களாக இருக்கீங்க. பொறுப்பில் இருப்பவரினுடைய அர்த்தமே எப்பொழுதும் செய்பவர் செய்விப்பவரின் நினைவு சொரூபத்தில் இருப்பது. இதே நினைவு சக்திசாலியான நினைவு. செய்பவன் ஆனால் செய்பவர் செய்விப்பவரின் ஆதாரத்தில் செய்பவன். பொறுப்பாளராக ஆகியிருக்கேன், ஆனால் பொறுப்பாளராக ஆகி இருப்பவரை மறக்கக்கூடாது. பொறுப்பாளராக ஆக்கி இருப்பவரை மறக்கக்கூடாது. நான் என்பது இருக்க வேண்டாம். எப்பொழுதும் பாப்தாதா தான் சொல்லுல, மனசுல, காரியத்தில் இருக்கணும். இந்த பாடத்தை உறுதியாக்குங்க. பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. அமிர்த வேளையில் தொடங்கி இரவு வரையிலும் என்னென்ன உயர்ந்த வழிகளை தந்தை சொல்லியிருக்கிறாங்களோ அதே வழிப்படி முழு நாளின் நடவடிக்கைகளை செய்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எழுவது எப்படி, நடப்பது எப்படி, உணவு அருந்துவது எப்படி, காரிய விவகாரத்தை எப்படி செய்யணும், இந்த அனைத்திற்குமாக உயர்ந்த வழி கிடைச்சிருக்குது. அந்த உயர்ந்த வழிப்படி ஒவ்வொரு காரியமும் செய்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஒவ்வொரு காரியத்தையும் செய்து கொண்டே தன்னுடைய மனநிலை உயர்ந்ததாக இருப்பதற்காக எந்த ஒரு வார்த்தையை எப்பொழுதும் நினைவில் வைக்கணும்? ட்ரஸ்டி. ஒருவேளை காரியம் செய்து கொண்டிருக்கும் போது நான் ஒரு ட்ரஸ்டி அப்படிங்கிற நினைவு இருக்குது அப்படின்னா மனநிலை உயர்ந்ததாக ஆகிடும். ஏன்னா ட்ரஸ்டியாகி நடந்து கொள்றதுனால முழு சுமையும் தந்தை மேல் வந்துடுது. நீங்கள் எப்பொழுதும் டபுள் லைட் சுமையற்றவராக ஆகிடுவீங்க. டபுள் லைட்டாக இருக்கிற காரணத்தினால மிக உயரமாக தாண்டுதல் செய்ய முடியும். ஒருவேளை குடும்பஸ்தன் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா வால் வந்துடுது. முழு சுமையும் உங்கள் மேல் வந்துடுது. சுமை உள்ளவர் உயரம் தாண்டுதல் செய்ய முடியாது. இன்னும் அதிகமாக மூச்சு வாங்கி கொண்டே இருப்பாங்க. ட்ரஸ்டி அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுனால மனநிலை எப்பொழுதும் உயர்ந்ததாக இருக்கும். ஆகையினால எப்பொழுதும் ட்ரஸ்டி ஆகி இருக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த வழியை நினைவில் வைங்க. பாப்தாதா மூலமா அனைத்து குழந்தைகளுக்கும் நம்பர் 1 ஸ்ரீமத்தாக என்ன கிடைச்சிருக்குது? நம்பர் 1 ஸ்ரீமத் தன்னை ஆத்மான்னு புரிஞ்சிக்கிறது. ஆத்மான்னு புரிந்து தந்தையை நினைவு செய்யுங்க. இதுதான் நம்பர் 1 ஸ்ரீமத். ஆத்மா அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுனால மட்டும் கூட தந்தையினுடைய சக்தி கிடைக்காது. நினைவு நிலைத்து இருக்காததற்கான காரணமே ஆத்மான்னு புரிந்து தந்தையை நினைவு செய்யறது கிடையாது. ஆத்மாவுக்கு பதிலாக தன்னை சாதாரண உடலில் இருப்பவர் அப்படின்னு நினைவு செய்கிறீங்க. ஆகையினால நினைவு நிலைத்திருப்பது கிடையாது. பொதுவாகவே எப்பொழுது இரண்டு பொருட்களை இணைக்கிறாங்க அப்படின்னா முதல்ல அவை இரண்டையும் சமமானதாக ஆக்குவாங்க. அதே மாதிரி ஆத்மான்னு புரிஞ்சு நினைவு செஞ்சீங்க அப்படின்னா நினைவு சுலபமாக ஆயிடும். ஏன்னா சமமாக ஆயிடுச்சு இல்லையா? இந்த முதல் ஸ்ரீமத்தையே நடைமுறையில் எப்பொழுதும் கொண்டு வந்து கொண்டே இருங்க. இதுதான் முக்கியமான அஸ்திவாரம். ஒருவேளை இந்த அஸ்திவாரம் பலகீனமாக இருக்குது அப்படின்னா முன்னேறும் கலை இருக்க முடியாது. இந்த நேரம் முன்னேறும் கலையில அடுத்த நேரம் கீழே வந்துடுவாங்க. ஓட்டு வீட்டிற்கு கூட ஒருவேளை அஸ்திவாரம் உறுதியாக இல்லை அப்படின்னா கட்டிய வீடு இடிந்து விழுந்துடும். அதே மாதிரி ஒருவேளை அஸ்திவாரம் உறுதியாக இல்லை அப்படின்னா மாயா கீழே விழ வச்சிடும். ஆகையினால் அஸ்திவாரத்தை எப்பொழுதுமே உறுதியானதாக ஆக்குங்க. சுலபமான விஷயத்தின் மீதும் அடிக்கடி கவனம் இருக்கணும். ஒருவேளை கவனம் கொடுக்கல அப்படின்னா சுலபமான விஷயமும் கடினமாக ஆயிடும். பாப்தாதா கேட்குறாங்க, எப்பொழுதும் நானே தான் ஒவ்வொரு கல்பத்திலும் அதிகாரி ஆத்மாவாக இருக்கிறேன். நான் தான் இருந்தேன், நான் தான் இருக்கிறேன், மேலும் நானே தான் ஒவ்வொரு கல்பத்திலும் இருப்பேன் அப்படிங்கிற போதை உங்களுக்கு இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க.
சென்ற கல்பத்தினுடைய காட்சிகள் நினைவில் அந்த மாதிரி தெளிவாக வருதா? இன்று பிராமணனாக இருக்கிறேன், நாளை தேவதை ஆவேன், நானே தான் தேவதையாக இருந்தேன் அப்படிங்கிற இந்த போதை இருக்குதா? நான் தான் அது, அதுதான் நான் அப்படிங்கிற இந்த மந்திரம் எப்பொழுதும் நினைவில் இருக்குதா? இந்த போதையிலேயே இருந்தீங்க அப்படின்னா எப்படி போதையில் அனைத்து விஷயங்களும் மறந்துடுது, உலகமே மறந்துடுது, அதே மாதிரி இந்த போதையில் இருப்பதனால இந்த பழைய உலகமே சுலபமாக மறந்துடும். அந்த மாதிரி தன்னுடைய நிலையை அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஆகையினால இன்று நான் பிராமணன், நாளை தேவதை ஆவேன் அப்படிங்கிற இந்த போதை எவ்வளோ நேரம் இருந்தது அப்படின்னு எப்பொழுதுமே சோதனை செய்யுங்க. எப்பொழுது காரிய விவகாரத்தில் செல்றீங்க என்றாலும் இந்த போதை நிலைச்சிருக்குதா அல்லது லேசாக ஆயிடுதா? யார் எப்படி இருப்பாரோ அவருக்கு அந்த நினைவு இருக்கும். எப்படி ஜனாதிபதி இருக்கிறாங்க அப்படின்னா அவர் எந்த காரியத்தையும் செய்து கொண்டிருந்தாலும் தான் ஜனாதிபதி அப்படிங்கிறத மறப்பது கிடையாது. ஆகையினால நீங்களும் எப்பொழுதும் உங்களுடைய பதவியை நினைவில் வைங்க. இதனால் எப்பொழுதும் குஷி இருக்கும், போதை இருக்கும். எப்பொழுதும் இந்த போதை ஏறி இருக்க வேண்டும். நானே தான் தேவதையாவேன். இப்பொழுது கூட பிராமணன் உச்சி குடுமி நிலையில இருக்கிறேன். பிராமணனோ தேவதைகளையும் விட உயர்ந்தவன். இந்த போதையை மாயா எவ்வளோதான் முறிக்கதற்கு முயற்சி செஞ்சாலும் முறிக்க முடியாது. மாயா எப்பொழுது வருது அப்படின்னா தந்தை கிட்ட இருந்து பிரிச்சிடுது. முதல்ல அவங்கள தனிமையாக ஆக்கிடுது. அப்போதான் அது வருது. அப்போது தந்தை கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு அதுக்கு ஈஸி ஆயிடுது. கொள்ளை அடிக்கிறவங்க கூட தனிமையாக்கி பிறகு தாக்குவாங்க இல்லையா? ஆகையினால எப்பொழுதுமே இணைந்தவராக இருங்க. ஒரு பொழுதும் தனிமையாக ஆகக்கூடாது. நான் மற்றும் என்னுடைய பாபா என்ற இந்த நினைவில் இணைந்திருங்கிறாங்க பாபா. அடுத்து அனைவரும் தன்னை மகான் பாக்கியசாலி அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. பாருங்க, வரதான பூமியில வரதானங்களினால் பையை நிரப்புவதற்காக வந்து சேர்ந்துட்டீங்க அப்படின்னா இது எவ்வளோ பெரிய பாக்கியம். அந்த மாதிரி பாக்கியம் உலகத்துல எத்தனை ஆத்மாக்களுக்கு இருக்குது? கோடியில சிலருக்கு, அந்த சிலரிலும் சிலருக்கு. ஆகையினால இதுவரை கோடியிலும் சிலர், மேலும் சிலரிலும் சில ஆத்மா அப்படின்னு கேட்டே வந்தோம், வர்ணனையும் செஞ்சுட்டு வந்தோம். அது நானே தான் அப்படிங்கிற இந்த குஷியை எப்பொழுதுமே வைங்க. எவ்வளோ குஷி இருக்குது! எப்போதும் இந்த குஷியிலேயே ஆஹா என்னுடைய பாக்கியமே அப்படின்னு பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் இருங்க.
இந்த பாடலை பாடிக்கொண்டே இருங்க. மேலும் இந்த பாடலின் கூடவே குஷியில் ஆடிக்கொண்டே இருங்க. ஆஹா என்னுடைய பாக்கியமே, மேலும் ஆஹா என்னுடைய பாபா அப்படிங்கிற இந்த பாடலை பாட தெரியும் இல்லையா? ஆஹா நாடகம் ஆஹா அப்படிங்கிற இந்த பாடலையும் பாடிக்கொண்டே இருங்க. நீங்கள் மிகுந்த அதிர்ஷ்டசாலி. தந்தையும் எப்பொழுதும் ஒவ்வொரு குழந்தையையும் அன்பான குழந்தை என்றுதான் கூறுகிறார். அப்படியே அன்பான குழந்தையாகவும் இருக்கிறீங்க அப்படின்னா அதிர்ஷ்டமான குழந்தையாகவும் இருக்கிறீங்க. ஒரு பொழுதும் தன்னை சாதாரணமாக நினைக்காதீங்க. நீங்கள் மிக உயர்ந்தவங்க. பகவான் உங்களுடையவராக ஆகிவிட்டார் அப்படின்னா வேறு என்ன வேணும் உங்களுக்கு? எப்பொழுது விதையை தன்னுடையவராக ஆக்கிட்டீங்க அப்படின்னா மரமும் வந்துவிட்டது தான் இல்லையா? ஆகினால எப்பொழுதும் இந்த குஷியிலேயே இருங்க. உங்களுடைய குஷியை பார்த்து மற்றவர்களும் குஷியில் ஆடிக்கொண்டே இருப்பார்கள். நல்லது. வரதானம்: தன்னுடைய சுய சொரூபம் மற்றும் சுய தேசத்தின் சுய கௌரவத்தில் நிலைத்திருக்கக்கூடிய மாஸ்டர் விடுவிப்பவர் ஆகுக. மாஸ்டர் விடுவிப்பவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, சுய சொரூபம் மற்றும் சுய தேசத்தின் சுய கௌரவத்தில் நிலைச்சிருக்கணும். இன்றைய சூழ்நிலையில் ஒவ்வொரு ஆத்மாவும் ஏதாவது ஒரு விஷயத்தின் பந்தனத்தில் வசமாகி இருக்கிறாங்க. சிலர் உடலின் துக்கத்தின் வசமாகி இருக்கிறாங்க, சிலர் உறவினர், சிலர் விருப்பங்களின், சிலர் தன்னுடைய துக்கம் கொடுக்கும் சுபாவ சமஸ்காரத்தின், சிலர் பிரபுவை அடைவது கிடைக்காத காரணத்தின் அழைப்பது கதறுவது துக்கத்தின் வசமாகி இருக்கிறாங்க. அந்த மாதிரி துக்கம் மற்றும் அமைதியின்மையின் வசமான ஆத்மாக்கள் தன்னை விடுவிக்க விரும்புகிறாங்க அப்படின்னா அவங்களை துக்கம் நிறைந்த வாழ்க்கையிலிருந்து விடுவிப்பதற்காக தன்னுடைய சுய சொரூபம் மற்றும் சுய தேசத்தில் சுய கௌரவத்தில் நிலைத்திருந்து இரக்கம் உணம் உடையவராகி மாஸ்டர் விடுவிப்பவராக ஆகுங்க. ஸ்லோகன்: எப்பொழுதும் ஆடாமல் அசையாமல் இருப்பதற்காக ஒரே சீரான நிலை என்ற ஆசனத்தில் அமர்ந்திருங்கள். ஒரே சீரான நிலை அப்படிங்கிற ஆசனத்தில் அமர்ந்திருந்தால் எப்பொழுதும் ஆடாமல் அசையாமல் இருக்கலாம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.